அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரைவில் இந்தியாவுடன் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. இந்தியாவுடன் ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், சமீபத்தில் சீனாவுடன் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானதை நினைவு கூர்ந்து அடுத்த பெரிய ஒப்பந்தம் இந்தியாவுடன் இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். எல்லோரும் எங்களுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புகின்றார்கள். நேற்று சீனாவுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டோம். நாங்கள் சில சிறந்த ஒப்பந்தங்களை செய்கின்றோம். விரைவில் இந்தியாவுடனும் ஒரு ஒப்பந்தம் வரப்போகின்றது. அது மிகப்பெரியது. நாங்கள் இந்திய சந்தைகளை திறக்கின்றோம் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். சில வாரங்களுக்கு முன்பு டெல்லியில் இரு நாடுகளின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இதில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் ஜிஎஸ்டிஆர் அதிகாரிகளும் வர்த்தக அமைச்சகத்தின் ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தியது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை தற்போதைய நூற்றி தொண்ணூறு பில்லியன் டாலர்களிலிருந்து அஞ்சூறு பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாட்டில் கடந்த சில மாதங்களாக கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இந்நிலையில் தற்போது அங்கு மிக கடுமையான மழை கொட்டி தீர்த்து வருகின்றது. கடந்த ஓரிரு தினங்களாக பிரான்ஸ் நாட்டின் பல்வேறு பகுதிகளை கனமழை புரட்டி எடுத்தது. மேலும் மழையோடு புயல் காற்றும் வீசியதால் மரங்கள் வேரோடு முறிந்து விழுந்தன. மழையைத் தொடர்ந்து பாரிஸ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களின் வீதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. சில இடங்களில் கார்கள் மழை நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. கனமழையின் எதிரொலியாக சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்நாட்டில் உள்ள பொதுமக்கள் பெரும் அவதியடைந்துள்ளார்கள். இதனிடையே கனமழையால் ஏற்பட்ட இடிபாடுகளில் சிக்கி பிரான்சில் பன்னிரண்டு வயது சிறுவன் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் பதினேழு பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மழைநீர் அங்கு கசிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் தொடர்பான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அவையில் உரையாற்றிய பிரதமர் பிரான்ஸ் கோயிஸ் பெய்ரு அவையின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் கசிவதை அங்குள்ள ஊழியர்களிடம் சுட்டிக்காட்டினார். இதையடுத்து நாடாளுமன்ற துணைத் தலைவர் ரோலன் பிஸ்கார் அவையை சிறிது நேரம் ஒத்திவைத்தார். சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு பின்னர் மீண்டும் அவை கூடிய போதும் மழைநீர் கசியாமல் இருக்க நடவடிக்கை தேவையான அளவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தாலும் மழைநீர் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டிருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுடன் இணையும் வடகொரியா, மீண்டும் வெடிக்கும் உலக போர் அச்சம். உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவுக்கு கூடுதல் படைகளை வடகொரியா வழங்க இருப்பதாக தென்கொரியா மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யா உக்ரைனிடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வரும் சூழலில் இதுவரையில் போரின் முடிவு குறித்த அறிகுறி எதுவும் தென்படவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியாவும் உக்ரைனுக்கு எதிராக போரிடப் போவதாக தென்கொரிய உளவு நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடகொரியாவிடம் இருந்து கூடுதல் படைகள் மற்றும் ஆயுதங்களையும் இறக்கி ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்துக்குள் உக்ரைன் மீது ரஷ்யா மிகப்பெரிய அளவு போரை நடத்த வாய்ப்பிருப்பதாக தென்கொரியா எச்சரித்துள்ளது. உக்ரைனுடனான போரில் இராணுவ வீரர்கள் பற்றாக்குறை காரணமாக முன்னரே வடகொரியாவிலிருந்து இராணுவ வீரர்களை ரஷ்யா களமிறக்கியிருந்தது. இந்த நிலையில் தற்போது ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகிய இரு நாடுகளின் கூட்டு முயற்சியால் உக்ரைன் வீழ்த்தப்பட்டால் அது போர் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும். இவ்விரு நாடுகளும் ஒன்றிணைந்தால் உலகப் போர் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் உலகளாவிய அரசியல் நிபுணர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் உக்ரைன் ஆக்கிரமிப்பு குறித்து முன்னதாகவே உக்ரைன் அதிபர் அலுவலகம் கூறியதாவது, உக்ரைனின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் டினிப்ரோ வழியாக உக்ரைனின் அனைத்து பகுதிகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் ரஷ்யா ஆக்கிரமிக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் போரை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் வான்வழி பாதைகள் முழுவதுமாக திறக்கப்படுவது இன்று மதியம் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையில் போர் துவங்கியதும் இரு நாடுகளும் அனைத்து வகை விமானங்களுக்கும் தங்களது வான்வழி பாதைகளை மூடின. இதையடுத்து தற்போது போர் நிறுத்தம் அமுலில் உள்ள நிலையில் வான்வழி தளங்கள் மீண்டும் திறக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஈரானின் கிழக்கு பகுதியின் வான்வழி பாதைகள் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு முதல் திறக்கப்பட்டு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளின் வான்வழி பாதையானது தொடர்ந்து மூடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பயணிகள் மற்றும் விமானங்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளின் வான்வழி பாதைகள் திறக்கப்படுவது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி வரையில் ஒத்திவைக்கப்படுவதாக ஈரானின் சாலை மற்றும் புறநகர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மஜித் அகாவன் தெரிவித்துள்ளார். மங்கோலியா நாட்டில் புதிதாக இருநூற்றி முப்பத்தி இரண்டு தட்டம்மை பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டதால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை பத்தாயிரத்தை கடந்துள்ளது. மங்கோலியாவில் கடந்த சில மாதங்களாக தட்டம்மை தொற்று வேகமாக பரவி வருகின்றது. இந்த சூழலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்நாட்டில் புதியதாக இருநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் தட்டம்மையால் பாதிக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிகிச்சை பெறுவோரில் இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாகவும் இதன் மூலம் தட்டம்மையால் பாதிக்கப்பட்டவர்களில் எட்டாயிரத்தி நானூற்றி ஐந்து பேர் குணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொற்றினால் பெரும்பாலும் பள்ளி செல்லும் வயதுடைய குழந்தைகளே அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் அந்நாட்டில் தற்போது வரை பத்தாயிரத்தி அறுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டதாக தேசிய தொற்றுநோய் கண்காணிப்பு மையம் அறிவித்துள்ளது.
தட்டம்மை தொற்றானது ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் ஆசிய நாடுகளில் இன்று வரை பரவலாக காணப்படுகின்றது. இதனால் மங்கோலியா நாட்டில் உள்ள பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுக்கு உரிய நேரத்தில் தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். ஈரானுடன் நடந்த போரில் இஸ்ரேலுக்கு ஒரு லட்சம் கோடி அளவுக்கு பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாகவும் அது தங்கள் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக தெரிவித்து இஸ்ரேல் ஈரான் மீது வலிந்த தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் விதமாக ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் பெரும் சேதத்தை சந்தித்துள்ளது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு மற்றும் அமெரிக்க வான் பாதுகாப்பு சாதனங்களை மீறி ஈரான் தாக்குதல் நடத்தியது. இது அந்நாட்டை அதிர்ச்சியடைய செய்த நிலையில் ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலுக்கு இருபத்தையாயிரம் கோடி மதிப்புக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் வரித்துறை இயக்குநர் ஷே அஹ்ரோனோவிச் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், நாடு தற்போது மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகின்றது. இஸ்ரேலின் வரலாற்றில் இதுபோன்ற சேதத்தை நாடு இதுவரை சந்தித்ததில்லை. ஈரான் தாக்குதலில் சேதமடைந்த கட்டடங்களும் வணிக நிறுவனங்களுக்கும் ரூபாய் இருபத்தையாயிரம் கோடி மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். எனினும் சேதமடைந்த இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஆயுதங்களை கணக்கெடுத்தால் சேத மதிப்பு இன்னும் மிக அதிகமாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் நிதி மந்திரி சிமோரிச் கூறுகையில், போரின் காரணமாக இஸ்ரேலுக்கு ஒரு லட்சம் கோடி மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இந்த சேத விவரங்களை வெளியிட்டாலும் கூட சர்வதேச நிபுணர்கள் இந்த இஸ்ரேல் வெளியிட்ட அளவுகளை விட பல மடங்கு சேதம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கலாம் என அச்சம் வெளியிட்டுள்ளார்கள். மீண்டும் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய தொடங்கிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் மீண்டும் பெரிய அளவில் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனது எக்ஸ்பாக்ஸ் பிரிவில் அடுத்த வாரம் பெரும் பணி நீக்கங்களை மைக்ரோசாஃப்ட் அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மைக்ரோசாஃப்டின் நிறுவன மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக இந்த பணி நீக்கங்கள் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக அறுபத்தி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆக்டிவிஷன் பிளிசார்ட் கையகப்படுத்தலுக்கு பிறகு லாபத்தை அதிகரிக்க வேண்டிய அழுத்தம் எக்ஸ்பாக்ஸ் பிரிவு மீது விழுந்துள்ளதாக ப்ளூம்பர்க் தெரிவித்துள்ளது. ப்ளூம்பர்க் மற்றும் தி வேஜ் அறிக்கைகளின்படி எக்ஸ்பாக்ஸ் பிரிவில் உள்ள மேலாளர்கள் கணிசமான பணி நீக்கங்களை எதிர்கொள்வதாக கூறப்பட்டுள்ளது. டியூக் நிகமின் இணை நிறுவனர் மற்றும் அனுபவம் வாய்ந்த கேமிங் துறை நிபுணரான ஜார்ஜ் ப்ரூசர் இரண்டாயிரம் ஊழியர்கள் வரை உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படலாம் என்றும் இது எக்ஸ்பாக்ஸ் பணியாளர்களில் சுமார் பத்து சதவீதம் வரை பாதிக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சில ஸ்டூடியோக்கள் முற்றிலுமாக மூடப்படலாம் என்றும் கூறப்படுவதால் டெவலப்பர்கள் மத்தியில் மிகுந்த கவலை ஏற்பட்டுள்ளது.
இது கடந்த பதினெட்டு மாதங்களில் எக்ஸ்பாக்ஸ் பிரிவில் நடைபெறும் நான்காவது பெரிய பணி நீக்க நடவடிக்கையாகும். முன்னதாக மே மாதம் மைக்ரோசாஃப்ட் தனது கேமிங் பிரிவு மற்றும் பிற வணிகங்களில் ஆறாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது. இந்த மாத தொடக்கத்திலும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் பணி நீக்கத்தை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஆரம்பித்துள்ளமை அதன் ஊழியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானுக்கு எதிரான அமலாக்க திட்டத்தை தயாரிக்க இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் அறிவுறுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பன்னிரண்டு நாள் போருக்கு பின்னர் ஈரானுக்கு எதிராக ஒரு அமலாக்க திட்டத்தை தயாரிக்க இராணுவத்துக்கு தான் அறிவுறுத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தில் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பை பராமரித்தல், ஈரானுடைய ஏவுகணைகளை இடைமறித்தல், அணுசக்தி முன்னேற்றம் மற்றும் ஏவுகணை உற்பத்தியை தடுத்தல் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்திகளை வீழ்த்துதல், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆதரிப்பதற்காக பல்வேறுபட்ட எதிர் நடவடிக்கைகளை மேற்கொள்வன என ஈரானுக்கு பதிலடி கொடுக்கும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு இராணுவத்துக்கு உத்தரவிட்டிருப்பதாக காட்ஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை முறையாக கடைபிடிக்கும் என்றும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை ஈரான் மீது நடத்தும் என்பதில் தமக்கு நம்பிக்கை இல்லை என்றும் இஸ்ரேலினுடைய வரலாற்றில் அவர்கள் எந்த ஒரு போர் நிறுத்தத்தையும் தொடர்ச்சியாக முறைப்படி கடைபிடித்ததில்லை என்று தெரிவித்துள்ள ஈரான், ஒருவேளை ஈரானுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மிக கடுமையான பதிலடி கொடுப்பதற்கு தங்களுடைய இராணுவத்தினரும் தயார் நிலையில் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. அது மட்டுமன்றி காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளுக்கு மீண்டும் உலகம் மௌனமாக இருப்பதாக ஈரான் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.